சந்தியா, என்னம்மா பேசுற? சந்தியா, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதம்மா. அப்புறம் உனக்காக இன்னும் கொஞ்ச நாள் இந்த உடம்புல ஒட்டி இருக்கிற இந்த உயிர் உடனே பட்டுன்னு போயிரும்மா.
என்னப்பா நீங்க என்ன கண்டதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசக்கூடாததெல்லாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்துறீங்களே.
அப்போ நீ மட்டும் பேசுனது கரெக்டா?
அது இல்லப்பா, நான் திவ்யா உயிரோட இருக்கிற வரைக்கும் திவ்யாவுக்காக வாழ்ந்தேன். இப்போ வயசான உங்களுக்காக வாழ்ந்துட்டு போயிடுறேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கையா? கல்யாணம் பண்ணிக்காம வாழவே முடியாதா? இல்ல சாதிக்கதான் முடியாதா? கல்யாணமே பண்ணிக்காம எத்தனையோ பெண்கள் எத்தனையோ துறையில பெரிய லெவல்ல சாதிச்சிட்டு இருக்காங்க. வரலாற்றுலயும் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க இருக்கிற வரிசையில நானும் சாதிக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. நம்ம அன்னை தெரசா போல, இந்திரா காந்தி போல, ஆனி பெசன்ட் அம்மையார் போல இன்னும் உலகத்துல எவ்வளவோ பெண்கள் இப்ப இருக்கிற பெண்கள் சமுதாயத்துக்கும் வரப்போற பெண்கள் சமுதாயத்துக்கும் முன்னுதாரணமா வாழ்ந்திருக்காங்கப்பா. நானும் அவங்கள போல வாழணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. அப்பா இப்ப நம்ம பேசுறத நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாரே. அப்புறம் அவர் உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது. அவரை மூட மாத்திடுவோம். அப்பா, அப்புறம் நம்ம ஹவுஸ் ஓனர் இந்த மாசம் வாடகை கேட்டாருப்பா.
ஆமாம்மா, எனக்கும் ஃபோன் பண்ணாரு.
ஆ
நாளைக்கு போய் கண்டிப்பா வாடகையை கொடுத்துடணும்.
ம்
ரவி வந்த உடனே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம பழையபடி அந்த வீட்டுக்கே போயிடலாம்மா.
ம்
நீ போய் சாப்பிடுமா, அப்பாக்காக வெயிட் பண்ணாத. ம்.
சரிங்கப்பா. சாரிப்பா, என்னை மன்னிச்சிருங்க. சதீஷ நான் லவ் பண்ணலன்னு உங்ககிட்ட சொன்னது வெறும் உதட்டுல இருந்துதான்ப்பா, உள்ளத்துல இருந்து நான் சொல்லல. என் உள்ளத்துல முழுக்க சதீஷ் தான் நிறைஞ்சிருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்னால என்னோட லவ்வ உங்ககிட்ட வெளிப்படையா சொல்ல முடியலப்பா. ஆனா ஒண்ணுப்பா, நான் சதீஷ லவ் பண்ற மாதிரி அவரும் என்ன லவ் பண்றாரான்னு எனக்கு தெரியாது. அவரை அவங்க அம்மா என்ன கட்டிக்க சொல்லி சொல்றாங்க, அதனால சம்மதிக்கிறாரோ என்னவோ. இருந்தாலும் சதீஷ் மாதிரி ஒருத்தர் எனக்கு கணவரா வந்தா என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சதீஷோட அப்பா தினேஷா போயிட்டாரேன்னு நான் கவலைப்படலப்பா. ஏன்னா சதீஷும் அவங்க அம்மாவுமே அவரை துச்சமா நினைக்கும் போது நாம ஏன்பா அவரை நினைச்சு கவலைப்படணும்? ம் அப்பா, நான் சதீஷ் கூட தானப்பா வாழப் போறேன்.
ம், இவதுக்கு ஃபோன் பண்றா? ஹலோ
ஹலோ சார், நான் ஷீலா பேசுறேன்.
ஷீலா, உன் பேரை போட்டு நம்பரை சேவ் பண்ணியிருக்கேன். என் மகன் சதீஷையும் சந்தியாவையும் பிரிக்கிற ஆபரேஷன்ல மெயின் கமாண்டோ ஆச்சு நீ. Any good news?
ஆமா, ஒரு குட் நியூஸ் சொல்ல தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
சொல்லுமா, நீ சொல்றத கேட்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன்.
நான் உங்க பையனையும் சந்தியாவையும் பிரிக்கிற முயற்சியில கிளைமேக்ஸை தொட்டுட்டேன்.
ம்,
கூடிய சீக்கிரம் சந்தியாவுக்கு எண்டு கார்டு போட்டுருவேன்.
நீ சொல்றத கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆனா நீ சொல்றது மட்டும் நடந்துட்டா என்னை விட சந்தோஷமானவன் வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
என் ஃப்ரெண்டு ஒருத்தரை அனுப்பி வச்சு உங்க பையன்கிட்ட பேச சொன்னேன். நான் அனுப்பி வச்ச ஆளு சதீஷ் கிட்ட சந்தியாவை மறந்துடுன்னு சொல்லியிருக்காரு.
அவர்கிட்ட என் பையன் என்னம்மா சொன்னா?
சந்தியாவை மறந்துடுன்னு சொல்லியிருக்காரு.
உண்மையா சொல்ற ஷீலா? யார் சொல்லியும் கேட்காத என் பையன் நீ அனுப்புன ஆள் சொல்லியா கேட்டான்?
நான் அனுப்பி வச்ச ஆளு அந்த மாதிரியான ஆளு, கல்லையும் கரைச்சிடுவாரு.
அம்மா ஷீலா, நீ சொல்றது மட்டும் நடந்து சதீஷ் சந்தியாவை மறந்துட்டு வேற பொண்ண கல்யாணம் பண்ணிட்டானா அடுத்த செகண்ட் உன் அக்கவுண்ட்ல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கும். நீயும் ஹாப்பியா இரு, நானும் ஹாப்பி ஆயிடுவேன். நீ இப்ப எனக்கு கொடுத்த குட் நியூஸ் கூடிய சீக்கிரம் தலைப்பு செய்தியா வரணும். Okay, all the best. சரி, நான் போனை வைக்கிறேன்.
Thank you sir, bye sir.
ம், சந்தியாவை மறந்துடுறேன்னு என் பையன் சொன்னதே போதும்.
அருண், நீ போனா எனக்கு என்ன? எனக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணம் கன்ஃபார்ம். அது போதும்.
ஏன் தினேஷ் சார் எனக்கு ஃபோன் பண்றாரு? ஃபோன் எடுக்கலாமா வேண்டாமா? வேண்டாம், எடுக்க வேண்டாம்.
ம், ஃபோன் ரிங் போகுது. சந்தியா ஏன் ஃபோன் எடுக்கல?
ஐயோ, இவர் விட மாட்டாரு போல இருக்கே. பேசாம அப்பா கிட்ட சொல்லிடுவோமா? வேண்டாம் வேண்டாம், அப்பா டென்ஷன் ஆயிடுவாரு.
ஏன் சந்தியா நம்ம போன் எடுக்க மாட்டேங்கிறா? ஒருவேளை தூங்கியிருப்பாளோ? விட மாட்டேன். ஏய் சந்தியா, போனை எடு. என்ன நீ தூங்க விடாம பண்ணல, இனி உனக்கு தூக்கமே வராது. தூங்கவும் விட மாட்டேன். போனை எடு சந்தியா.
ஐயோ, ஏன் நாம இந்த ஆளுக்கு பயப்படணும்? என்னதான் சொல்றாருன்னு பாப்போம். ஹலோ, சொல்லுங்க, என்ன விஷயம்?
சந்தியா, நல்லா இருக்கியாம்மா?
நான் நல்லா இருக்கேன்.
உன்னால இப்ப நான் நல்லா இல்ல.
ஹலோ சார், இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணீங்க? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
முதல்ல உனக்கு நன்றி.
எனக்கு எதுக்கு நன்றி சொல்றீங்க?
புரியலையா? புரியும்படி சொல்றேன். நீ என் பையனை விட்டு விலகணும். விலகுனா உனக்கும் நல்லது, என் பையனுக்கும் நல்லது. ஆனா ஒண்ணு சந்தியா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீ இன்னும் சதீஷ் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்க. அது நல்லதுக்கு இல்ல. வேணா, விட்டு விலகியே இரு. இல்லனா ஒரே அடியா இந்த உலகத்தை விட்டே உன்னை நான் விளக்கிடுவேன்.
ஹலோ, சும்மா மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ம்
உங்க மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
ஏய், தெரியாம தான் கேக்குற, நீ என்ன பெரிய ஜான்சி ராணியா?
சார், உங்க பையன்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் பேசுறீங்களா? இல்ல உங்க பொண்டாட்டி கிட்ட தான் நீங்க பேசுறீங்களா? அவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, உங்களை தலைமொழிகிட்டாங்களாம். உங்க முதுகுல இவ்ளோ அழுக்க வச்சுக்கிட்டு என்ன ஏன் சார் மிரட்டுறீங்க? உங்க புள்ள நார்மலாவே உங்ககிட்ட பேச மாட்டாரு. உங்க பொண்டாட்டி ஆல்மோஸ்ட் உங்களை டைவர்ஸ் பண்ண மாதிரி தான். அப்புறம் ஏன் சார் உங்க பையனோட கல்யாணத்துல நீங்க மூக்க நுழைக்கிறீங்க? உங்களுக்கு உங்க பையன் லைஃப் மேல என்ன சார் அக்கறை? நீங்க சதீஷ்க்கு நல்லது பண்ண நினைக்கிறீங்களா இல்ல கெட்டது பண்ண நினைக்கிறீங்களா? முதல்ல அத முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க நல்லவரா கெட்டவரான்னு உங்களை பார்த்து கேட்கவே முடியாது. ஏன்னா நீங்க கேடு கெட்டவரு. நானும் சதீஷும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் என்னையும் சதீஷையும் பிரிக்க நினைக்கிறீங்க?
அம்மாடி சந்தியா, நீ எப்படிம்மா என் பையனுக்கு பொண்டாட்டி ஆக முடியும்? உன் ஸ்டேட்டஸ் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன?
நீ என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினவ, நான் ஊருக்கெல்லாம் வட்டிக்கு பணம் கொடுக்கறவன். அது எப்படிம்மா நமக்குள்ள மேட்ச் ஆகும்? இத பாரு, இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற கடைசி எச்சரிக்கை. உனக்கு சதீஷ் வேண்டாம். இல்ல இல்ல இல்ல, சதீஷுக்கு நீ வேணாமா. பேசாம நீயும் உன் அப்பனும் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு ஓடி போயிடுங்க. என் கண்ணுல பட்டிங்க காணா பணமாயிடுவீங்க. நீயே முடிவு பண்ணிக்க. வைக்கிற.
ஆண்டவா, என்னையும் சதீஷையும் சேர விடாம இருக்க ஒரு பக்கம் அருண் வெறி பிடிச்ச மாதிரி அலையறான், இன்னொரு பக்கம் இந்த ஆளு அலையறான். இதுக்கு என்னதான் வழி ஆண்டவா?